Hi friends, welcome to T N E Sevai channel. இன்றைக்கி நாம் இல்லம் தேடி கல்வி வாலண்டியர்ஸ்க்கான முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். இரண்டாம் கட்ட ஆன்லைன் தேர்வு எப்போது நடைபெறும், யாருக்கெல்லாம் லிங்க் வரும், re exam நடைபெற வாய்ப்பு இருக்கா மற்றும் செலக்ட் ஆகிறவங்களுக்கு என்ன வேலை என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ப்ராப்ளம் என்னென்னு கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரீச் ஆகும். யாராவது ஐடிகே உயர் அதிகாரிகள் இந்த வீடியோவை பார்த்தா உங்கள் ப்ராப்ளம்க்கான சொல்யூஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த ஆன்லைன் எக்ஸாம் குளறுபடி குறித்த இன்ஃபர்மேஷனை நியூஸ் சேனலுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறோம். நீங்கள் எந்த அளவுக்கு இம்பேக்ட் கொடுக்குறீங்க என்பதை பொறுத்து தான் அவங்க இந்த நியூஸை பப்ளிஷ் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேற்று மதியத்துக்கு மேலே ஃபஸ்ட்டு ஆன்லைன் எக்ஸாமுக்கு செலக்ட் ஆன எல்லோருக்கும் இந்த மாதிரி ஒரு மெயில் வந்திருக்கும். இந்த மெயில் வராதவங்க யாரும் கவலைப்பட தேவையில்லை. இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற ஃபஸ்ட் எக்ஸாமுக்கு வர வேண்டிய மெயில் தான் லேட்டாக எல்லாருக்கும் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு இரண்டாம் கட்ட ஆன்லைன் எக்ஸாம் எப்போ கண்டக்ட் பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். இன்று முதல் இரண்டாம் கட்ட ஆன்லைன் எக்ஸாமுக்கான லிங்க் எல்லோருக்கும் ரிசீவ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எக்ஸாமுக்கான டேட் அக்யூரேட்டாக ஐடிகே தரப்புலேருந்து மென்ஷன் பண்ணல. ஃபஸ்ட்டு எக்ஸாம் அட்டன் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் இரண்டாம் கட்ட தேர்வுக்கான மெயில் வரும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு re exam நடைபெற வாய்ப்பு இருக்கான்னு பார்க்கலாம். சம்மந்தப்பட்ட ஐடிகே அதிகாரிகளை நாம் விசாரித்ததில் மேக்சிமம் re exam நடைபெற வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது இந்த ஆன்லைன் எக்ஸாமில் செலக்ட் ஆகிற வாலண்டியர்ஸுக்கு என்ன மாதிரியான ஜாப் இருக்குன்னு பார்க்கலாம். எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் ஸ்டூடெண்ட்டுக்கு புதுசாக ஆதார் அப்ளை பண்ணுறது மற்றும் ஆதார் கார்டு அப்டேட் செய்வது சம்மந்தப்பட்ட வேலை தான் கொடுக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.